பரிசுத்த பிதாவே, இந்த காலவேளையில கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருக்கிறோம். பரிசுத்த ஆவியான இன்றைய செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தையின் மூலமாக அந்த ஜனங்களை விடுதலை செய்யுங்க. அதிகாலையில் உண்டாகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு கிடைக்கிற முதல் ஆசீர்வாதம், கர்த்தரை கண்டுகொள்கிறார்கள், ஆசீர்வாதம் பெறுகிறார்கள், வாழ்க்கையில் உயர்த்தப்படுகிறார். இரண்டாவது, மோசேயை குறித்து யாத்திராகமம் இருபத்தி நாலு நாளிலே மோசே அதிகாலமே எழுந்து ஒரு இஸ்ரவேல் பனிரெண்டு கோத்திரங்களுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினார். வாசிக்கலாம்.
மோசே கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம்
மோசே கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாம் எழுதி வைத்து அதிகாலமே எழுந்து மலையின் அடியில் ஒரு பலிபீடத்தை கட்டி
எழுதி வைத்து அதிகாலமே எழுந்து மலையின் அடியில் ஒரு பலிபீடத்தை கட்டி இஸ்ரவேலுடைய பன்னிரண்டு கோத்திரங்களுடைய
இஸ்ரவேலில் பனிரெண்டு கோத்திரங்களுடைய இலக்கத்தின்படியே பனிரெண்டு தூண்களை நிறுத்தினான்.
இலக்கத்தின்படியே பன்னிரண்டு தூண்களை நிறுத்தினான்.
ஆண்டவருடைய பிரமாணங்களை பெற்றுக்கொண்ட மோசே காலமே எழுந்து ஒரு பலிபீடத்தை கட்டி பனிரெண்டு கோத்திரங்களை லக்கத்தின்படியே அந்த தூணை நிறுத்தினான் இருக்கு. அப்போ அதிகாலமே மோசே ஆண்டவர் சமூகத்தில் போய் பெற்றுக்கொண்ட வார்த்தைகளை பெற்று அதுக்கு பிறகு பலிபீடத்தை கட்டி பன்னெண்டு கோத்திரங்களுடைய லக்கத்தின்படியே அந்த தூண்களெல்லாம் நிறுத்தினான். இப்போ வார்த்தையை பெற்றான், பலிபீடம் கட்டினார், அந்த லக்கத்தின்படி தூண்களை நிறுத்தினான். அப்போ முதலாவது தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டு அதன்படி செய்து அதெல்லாவற்றையும் அதிகாலமே எழுந்து, அதான் முக்கியம், அதிகாலமே எழுந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை பெற்று பலிபீடத்தை கட்டி லக்கத்துடைய பனிரெண்டு கோத்திரங்களையும் உரிய அந்த தூணுகளை நிறுத்தினான் இருக்கு. அதிகாலமே எழுந்து மோசே கர்த்தர் சொன்ன காரியங்களை முதலாவது எழுந்து நடத்தினதுனால முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியை மற்றவையெல்லாம் கூட மோசேயோடு இருந்து கர்த்தர் அநேக அற்புத அடையாளங்களை நடத்தி மோசே கொண்டு இஸ்ரேல் ஜனங்கள் லட்சமோ லட்சம் ஜனங்களை, கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஜனங்களை நடத்தி செல்லக்கூடிய ஒரு வல்லமையுள்ள பாத்திரமாக மோசே உருவாக்கப்பட்ட காரணம், அவர் அதிகாலமே எழுந்து தேவ சமூகத்தில் நிற்கிற தேவ மனிதனாய் காணப்பட்டார். தேவனிடத்தில் வார்த்தைகளை பெறக்கூடியவர் சொன்னபடி பலிபீடத்தை கட்டி இஸ்ரவேல் கோத்திரத்து பன்னிரெண்டு கோத்திரனுடைய லக்கத்தின்படியே தூண்களை தூக்கி நிறுத்தினான் இருக்கு. அந்த பணிகளெல்லாம் கர்த்தர் சித்தத்தை அதிகாலமே எழுந்து செய்ததுனால மோசேயோடு கர்த்தர் செய்த அந்த முதலாவது அந்த இடத்தை கொடுத்ததுனால கர்த்தர் அவனுக்கு எல்லா எல்லாவற்றையும் கூடுதலாகவே அவனுக்கு பலன் குறுகி போகலை, அந்த கண்கள் பிரகாசமாக இருந்தது. ஒரு தெளிவடைந்தவர் நூற்றி இருபது வருஷ காலம் ஆண்டவர் நல்ல கண்கள் பார்வை குறையாம கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற தேவ மனுஷனாக கர்த்தர் நல்ல ஒரு பலசாலியாக நடத்தி வந்தார். காரணம், அதிகாலமே எழுந்து ஆண்டவரை தரிசிக்கிற ஒரு தெய்வ மனிதன், அதிகாலமே எழுந்து கர்த்தருடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற மனிதன். அதனால் அவனுக்கு ஆயுசு நாட்கள் சகல ஆசீர்வாதங்களையும் அவனோடு இருக்கிற அநேக ஊரு மாறோனை போல தாங்குகிறவர்கள், அதே போல் யோசுவா போன்ற உண்மையுள்ள பணிவிடைக்காரர்கள், இப்படிலாம் அவனுக்கு சப்போர்ட்டாக பல ஆசீர்வாதங்களை கூடுதலாக கொடுத்து மோசேயின் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகள், நீ தேவனோடு கண்டு செய்கிற ஒவ்வொரு காரியமும் காலமே எழுந்த மோசேயை போல பலிபீடத்தை கட்டினது போல கர்த்தருடைய வார்த்தை பெற்று கர்த்தருக்கென்று பலிபீடம் கட்டி அவன் சொன்னவைகளெல்லாம் கர்த்தர் சொன்னவைகளெல்லாம் நிறைவேற்றி முடித்தார். இந்த கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, முதலாவது காலமே எழுந்து ஆண்டுடைய வார்த்தையை பெற்று அவருக்கென்று பலிபீடனா அவரை மகிமைப்படுத்துவதற்கான ஒரு பலிபீடத்தை அவருக்கு முதலிடத்தை வைத்து அவர் இருக்கிற ஸ்தானத்தை நீ ஆயத்தப்படுத்தி அவருக்கென்று நீ செய்கிற ஒவ்வொரு காரியம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வேலை, தொழில், வியாபாரம், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற யாரா இருந்தாலும் மோசேயை எப்படி கர்த்தரால் பயன்படுத்தி, மோசேயை கர்த்தர் எப்படி தன் கரத்தில் எடுத்து அந்த எகிப்து தேசத்தில் இருக்கிற இஸ்ரவேலரை மீட்டெடுக்க ஒரு வல்லமையான பாத்திரமாய் கர்த்தர் பயன்படுத்தினது போல உங்களை கர்த்தர் எல்லா நன்மைகளும் வேலையில, தொழிலும், ஊழியத்திலையும் கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவதற்கு அதிகாலமே எழுந்து மோசே பலிபீடம் கட்டினது போல நீங்களும் கர்த்தருக்கண்டு அவர் சித்தத்திற்கண்டு அவருடைய நாம மகிமைக்கன்று அவருக்காகவே ஒரு ஸ்தானத்தை ஆயத்தப்படுத்தி செயல்படுவீர்களானால் கர்த்தர் உங்களையும் அவர் கருத்துக்களை எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.